பெருமாள் பேரன்.
காற்றுள்ள போதே தூத்திக்கணும்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம் சுவாமி? காற்றுள்ள போதே தூத்திக்கிறணும் அப்படின்னம்னா, இப்ப ஒரு நெல்மணிகள் நம்ம வந்து தை மாதம் அறுக்கிறோம்.
பேசுங்க, பாட்டு பாடி பேசுங்க.
முன்னாடி தான் வழுத்த வித்து 6 மாசம் வரைக்கும் வந்து போட்டு விவசாயம் பண்ணோம். ஒரு நெல்லுக்கு வந்து ஒரு பிடி அளவுக்கு வந்து அந்த கதிராகனது இருக்கும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. சொப்ப வித்துன்னு சொல்லி 3 மாசத்துல இல்ல 2.5 மாசத்துலயே இப்ப எல்லாம் அறுத்துடுறோம்.
சரி,
அதுவும் அறுக்கிறதுக்கு ஆளுகள்லாம் தேவையில்லை, பூரா வந்து கதிர் அறுக்கிறக்கூடிய இயந்திரம் வந்துரும்.
எவ்வளவு வேகமா மாறியதோ இந்த உலகம், எவ்வளவு வேகமா மாறியதோ இந்த உலகம், அவ்வளவு வேகமா உயிரும் போகுது.
ம், கண்டிப்பாக
சரி, இப்ப என்ன சொல்ல வர்ற? காற்றுள்ள போதே தூத்திக்கணும்.
தூத்திக்கிறணும்.
அதுக்கு எதுக்கு நெல்லு தூத்துற சொல்ல வர?
அதான் நெல்லு தூத்துறோம்ல, காத்து இருந்தா தான் தூத்த முடியும்.
அப்படி பார்த்தா அது எப்படி சாத்தியமாகும்?
சும்மா இருந்தா தூத்த முடியுமா? சாத்தியமாகுமா?
காத்தே இல்லைன்னா சொலகால வீசின காலம் இருக்கே.
சொலகால வீசுனது அந்த காலம். அப்படி இருந்தும் இயற்கை காத்து வரதானே செஞ்சு. இன்னைக்கு இயற்கை காத்து இல்லாம எத்தனையோ மக்கள் ஏசிலையும் ஃபேன்ல இருக்காங்களே.
இல்லை, அதையும் விட்டு அப்போ வண்டியை வயலுக்குள்ள விட்டா நெல்லு தனியா குப்பை தனியா போயிருது.
குப்பை தனியா வந்துருது,
அப்ப அதுக்கு அந்த காத்து இயந்திர காத்து வருது இல்லை?
இயந்திர காத்து வருதுல.
அதை சொல்லலை. காற்றுள்ள போதை தூத்திக்கணும்னா இந்த உடம்புல உள்ள காத்து.
ம் ம்
காயமே இது பொய்யடா, பெரும் காற்றடைத்த பை, மாயனார் குயவனார் செய்த மண்ணும் பாண்டம் ஓடடா.
காற்றடைத்த பையடா.
பானை செய்யறவனுக்கு பல நாள் வேலை, உடைக்கிறவனுக்கு ஒரு வினாடி தான் வேலை.
ம், ஒரே நாள் வேலை.
அது எவ்வளவு பெரிய சிரமம் பாரு. பானைனா பஞ்சபூதமும் சேர்ந்துருக்கு.
கண்டிப்பாக
இவ்வளவு தத்துவங்களும் இந்த உலகத்துல கொட்டி கிடக்குமா?
ஒரு பானையை செய்யணும்னா மண்ணை நல்லா குழச்சி அதை மிதிச்சு ஊற வச்சு அதுக்கு தகுந்தாற் போல மண்பானை செஞ்சு அதை வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் தட்டி பார்ப்பாங்க.
அதனால
அப்படி ஒரு கலகலன்னு சத்தம் கேட்கும்.
இங்க பாரு, பானைக்கு மட்டும் இல்ல, அதுக்கு அஞ்சும் சேருது.
அதுக்கப்புறம் தான் விற்பனைக்கே கொண்டு போவாங்க.
என்ன சேருது? மண்ணு, தண்ணி, அடுத்து காற்று, அடுத்து ஆகாயம்ங்கிற வெப்பம் தேவைப்படுது, நெருப்பு.
ம், ஆகாயம், சூரிய கண்டிப்பா காற்று ஆகாயம்.
இந்த அஞ்சும் சேருதா? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நெருப்பு மட்டும்தான் தனித்துவம். நெருப்புக்குள்ள ஒரு பொருள் இருந்தா நெருப்பாவே மாறும்.
ஆமா, ம், தண்ணி தான்.
ஆனா மற்றதெல்லாம் அப்படி இல்லை. தண்ணி மேல இருந்து வரும்போது தண்ணி தான். விழுகிற இடத்த பொறுத்து தன்னை மாத்திக்கிறோம்.
அதுவும் சரிதான். கடல்ல விழுந்தா உப்பு நீராகும், சாக்கடையில விழுந்தா சாக்கடை நீராகும், கோயில்ல விழுந்தோம்னா புனித நீராகும்.
கடல்ல விழுந்தா உப்பு,
அந்த மாதிரி இருக்கிற இடத்த பொறுத்து பூவோட சேர்ந்த நாரும் மனம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெறும் வாழை மட்டை நாரை உரிச்சு மோந்து பார்த்தோம்னா வாடை வராது.
தண்ணி.
ஆனா அந்த பூவை கட்டி இருக்கும்போது அந்த வாழை மட்டையோட சேர்ந்த நாரும் மனம் பெறுமா. அந்த மாதிரி
பரவாயில்லையே, அது உண்மைதான், உண்மை. ஏத்துக்க வேண்டிய விஷயம். நல்ல விஷயம் சொல்லும் போது ஏத்துக்க நல்ல பரவாயில்ல. நான் என்னமோ ஏதோ நினைச்சேன், நீ நிறைய விஷயங்களை பேசுற. அப்ப தண்ணி எப்படி இடத்துல விழுந்தா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுதோ அது போல காத்தும் அப்படித்தான்.
கண்டிப்பாக
தெற்கேந்து வந்தா தென்றல், வடக்கேந்து வந்தா வாடை.
தென்றல் காத்து.